எல்லாருக்கும் வணக்கம் இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் ஓகே அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு ஓகே ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும் அப் அண்ட் டவுன் இன் பிட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் ஸோ அந்த வேர்ட் இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் தமிழ்ல அண்ட் வாஸ் எஸ் ஸோ இப்படி ஒரு காம்போ செட் ஆறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு ஸோ இட்ஸ் அ வண்டர்ஃபுல் காம்பினேஷன் அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனுடைய ஜேர்னி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி தேவர் மகன்லேருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா கரெக்டா அண்ட் உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைன்ல

ஹே லோக்கி வாட் அ சப்பாய் அப்படின்ற வரி இது ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்குது இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் அவங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்குது சீரியஸ்லி டு டெல் தட் ஸோ ஹவு டிட் திஸ் ஹேப்பன் சொல்லுங்க

பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒம்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன் நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க உங்க முடிவு மாத்திருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா அது எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சேலஞ்சா தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா சமையா இருக்கே அப்ப நீங்க நிறைய பண்ணணும் இல்ல இல்ல சரி என்ன இவங்க எல்லாம் என்ன வச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஓபன் ஃபார் யூ ஆல் நீங்க கேட்கலாம் மைக் குடுத்துறேன் இல்ல வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது சோ இப்போ ஸ்டார்ட்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் சீரியஸாவா சீரியஸா மை फर्स्ट வெஸ்டன சார் தெரியல சார் தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் எனி திங் அபவுட் த மியூசிக் வீடியோ யா அபவுட் த சாங் யா சாங்கை பற்றி கேட்கலாம் சுருதி சுருதி சாங் நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்யூ சார் நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டேக்கப் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் இல்லைனா எவ்வளோ டேக் வாங்கினார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இஃப் யூ வாண்ட்ஸ் டு ஆக்ட் அகேன் ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்க்ரீன்

இல்ல அவர் வந்து இவர் அவுட் ஆஃப் கண்ட்ரி அப்ப லோகேனா ஹாய்னா ஹாய் ஸ்ருதி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணிருந்தீங்க கங்கராஸ் ஃபார் த என்டையர் டீம் அண்ட் லோகேனா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்ல பிரதர் நான் உண்மையில ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா இப்போ எனக்கு பயங்கரமா நான் போய் நடிச்சு ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கங்களேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒண்ணு நான் எழுதி என்னையே நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃஎஃப்ஐ பொ பொறுத்தளவுக்கு என்னோடய அது ஹோம் மாதிரி நான் அவங்க இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜில் எனக்கு பேசிக் கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைடிலேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னா அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம் அதுதான் மற்றபடி இது கன்னியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கலன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸ் ஓட விஷயம் ஒன்று அது வந்து நிமிட நடிச்சா நல்லா இருக்குன்றது தான் ஹாஸ்டல் என்னன்னாச்சு வெயில் முடியல

ஆனா போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெதர் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபிலம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் சோ பிக் இட்ஸ் சோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அ நான் வெரி थैंकफुल டு ஆர் كي அ ஃファイ அண்ட் அப்பா बिकॉज இன்டிபெண்டன்ட் சாங்குக்கு இவ்ளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் எ film ஆர் எ film audio இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட honor and privilege சார் எங்க நின்னிட்டு இருக்க நான் வேல செஞ்சுட்டு இருக்கறத பாத்தீங்க அது 3 நாள் 3 நாள் முடிஞ்சது நான் இப்போ இயன் வர்க்ல இருக்க ஜூன்ல இருந்து பட ஷூட் போறேன் சார் உங்க படத்துல கப்புல்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் அது ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி பிகாஸ் அவர் ஸ்கிரிப்ட் எழுதல மியூசிக் வீடியோக்கு அவங்க இது நான் எதுவும் பண்ணலங்க ரெண்டாவது எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க அது ஆக்ஷன் படம் எடுக்கும்போது வரதா இல்லை நீங்கள் என்ன பண்ணால் எமோஷன் ஆகுதுங்கன்னா யாராவது கொண்டா தான் எமோஷன் ஆகும் அதுக்காக பண்ணுறதா நான் டெய்லி காலையில் எழுந்து யாராவது கொள்ளணும்னு எழுத மாட்டேன் சுருதே சுருதே இங்கே இங்கே உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடியும் பண்ணிங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் சட்லேயும் எதுவும் நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹீ லுக் குட் அவ்வளோ தான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேருந்து தான் டைரக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளேயே இல்லைண்ணே சோஷியல் மீடியாவில இல்லை முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லைங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன் கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஏன்னா ஹலோ ஹலோ ஸ்ருதி கனகராஜ் ஆக்சுவலி வீடியோ ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு மியூசிக் வீடியோஸ் அண்ட் ஆல்பம்ஸ் முன்னாடியே முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் டு பட் பட் ஐ அம் ஹியர் ஏன் இவ்ளோ நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது என்னோட ஃபுல்லா இருந்தது வெரி லக்கி தட் இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது ஐ

நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியல இப்போ இவரு கேட்குறப்பாருங்க ரஜினி சார் படம் நின்றுச்சாங்க அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாசத்துல கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால அது போகிற போகல பார்த்துக்கலாம் முதல்ல டைரக்ஷன் படம் அஸ்துதி இனோ ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் கேபி எதாவது இருக்கா? ஏனா நீங்க தனியா உங்கள்கே ஒரு வீடியோ பார்த்துட்டு போட்ட அங்க முன்னாடி நான் ரெண்டு பேரும் क्वेश्चंस மாறி மாறி கேக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு ஐடியா எடுத்துட்டேன். அதுல ஏதாவது நீங்க உங்க அப்பா கிட்ட पर्सनலா الاسئله கேக்குறீங்க இல்ல கேக்கனскіல் மறந்துடற அப்படி நினைக்கிறீங்களா? இல்ல நானேச்சாலும் அடுத்த வாரம் கேக்குறேன். इट्स ஃபைன். அஸ்துதி another one question. <laughs> uh, actually what do you want to convey from this email by this email?

நான் டைரக்டர் இல்லைண்ணா நீ தேவைன்னு இல்லை பட் ஆஸ் அ ஸ்டோரி அ அந்த கேரக்டர் ஸ்மோக் ஸோ வீடியோ இல்லை அவங்க எழுதி வச்சு இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது கம்ப்ளீட் ஆப்போசிட் டு போத் ஆஃப் மாதிரி தான் சொன்னாங்க ஸோ அதனால பண்ண வேண்டியது சார் in dwara's direction. அவர் தான் ஆக்சுவலி கை தூக்கிலிருந்து வர ஹீ டெரெக்டட் இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் ஷோல் பண்ணியிருந்தது இவர் தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் யா இல்லை ஒய் நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கல ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார் சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்துல இருந்து சொன்னார் இல்ல அப்பா ரொம்ப ஹானெஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைக் இட் சட் தட் இட் ஒர்க்ஸ் கதைக்கு ஏத்த மாதிரி ரியலி ஒர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது சோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் எம் மோர் இன் டீடெயில் லோகேஷ் ப்ரோ இங்க சார் டைரக்டரா டைரெக்டரா சார் டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்திருப்பாங்க ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனால் சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது பட்டு மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பலை ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துவிட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான் நான் என்னோடய ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி ஒருத்த வந்து சேர்ந்திருந்தால் கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதுதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னென்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆட்டும் எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் கிட்ட அந்த பிளேலிஸ்டெலாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்கேன் ஒரு நாற்பத்தம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது அந்த அதில் அவங்க எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதில் என்னென்னு கூட தெரியாது ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணுகிட்ட பேசும்போது யூஸ் சார் சார் லைஃப் டைம் சூப்பர்

ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்ல உங்களை மீறி டேரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா இந்த இடம் கிரிஞ்சா இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் அப்படி பண்ண வேணாம் கான்சியஸா எடுத்தது எனக்கு அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விசுவலைஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தால போகுது சூப்பர் சூப்பர் அண்ட் அண்ட் பாட் ரொம்ப அழகா இருக்கு சோ நீங்க லோகேஷ் அவரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா இருந்திருக்கும்

இப்போ வீடியோ பாக்கும்போது போது ஐ ஃபீல் ரியலி ப்ரௌட் அண்ட் ஹாப்பி அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் தட் ஹி அக்செப்ட் டு டூ இட் சூப்பர் தேங்க் யூ தேங்க் யூ ஆல்சோ மச் அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அது வாட் இஸ் த டெல்லி லூஸ் தி நியூ சொல்லி லூ மட்டும் தெரிஞ்சு நான் தெரிஞ்சுக்கணும் ப்ளீஸ் நல்ல ஜென்சி வாட்ஸ் கே நம்மளுக்கு கஷ்டம் ப்ளீஸ் லவ் இஸ் எ டெலூஷன் இல்லங்களா ஆமா சில டைம் அந்த டெலூஷன் வர்க் அவுட் ஆகலனா அது ஒரு டெலூஷன் அது ஒரு மாயான்னு சொல்வோம் ஆமா ஆனா அது வர்க் அவுட் ஆச்சுனா நன்றி